வாழ்க வளமுடன். கடந்த பதிவுகளின் வழியே ஆக்கினை தவம் மற்றும் சாந்தி தவம் ஆகிய இரண்டு தவம் குறித்த உண்மை விளக்கம் தெளிவாக அறிந்தோம். அதோடு ஆக்கினை தவம் ஏழு நாட்கள் செய்து வர வேண்டும் என்பதையும், அடுத்ததாக சாந்தி தவம் ஏழு நாட்கள் செய்து வர வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டு ஏன் அவ்வாறு ஏழு நாட்கள் தொடர வேண்டும் என்பதையும் விளக்கம் பெற்றோம். புதிதாக இந்த பதிவை காண்போரும் கேட்போரும் முந்தைய ஐந்து பதிவுகளில் உண்மை அறியலாம். இனி அடுத்த தவம் என்ன என்று கேள்வி எழுகிறது அல்லவா? ஆம், உண்மைதான்.
வேதாத்திரியத்தின் வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கப்படும் தவங்களின் வரிசை முதலில் ஆக்கினை தவம், அதனை அடுத்து சாந்தி தவம், அதனையும் அடுத்து thuriya தவமாகும். இதற்கும் அடுத்ததாக உச்சமான தவம் துரியாதீத தவமாகும். இந்த நான்கு தவங்கள்தான் நம்முடைய பிறவிப் பயனாகிய தன்னை அறிவதற்கும் இறையுணர்வு பெறுவதற்கும் உதவும் முக்கிய தவங்களாகும். மேலும் அகத்தாய்வு நிலைகளில் பஞ்சபூத நவக்கிரக தவம், பஞ்சேந்திரிய தவம், நித்தியானந்த தவம், ஒன்பது மைய தவம் ஆகியனவும் கற்றுக் கொடுக்கப்படும். பிரம்ம ஞானம் வந்தால் அங்கே.
இறைநிலை தவம் என்ற முழுமை பேறு தவம் கிடைக்கும். இப்பொழுது இதில் எதை நாம் ஆக்கினை சாந்தி தவத்திற்கு அடுத்து செய்யலாம் என்றால் கொஞ்சம் கவனியுங்கள். இத்தனை ஆண்டு காலமாக ஐம்புலன்கள் வயப்பட்ட நம்முடைய மனமானது அதிலிருந்து விலகி தன்னை கவனிக்க சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டியது அவசியமாயிற்றே. இத்தனை கால மனதுக்கு ஏழு நாள் ஆக்கினை தவம் சரிப்பட்டு வருமா? அதனால் மனதை கொண்டு அந்த மனதையே கவனிக்கச் செய்வதற்கு மீண்டும் மீண்டும் ஆக்கினை மற்றும் சாந்தி தவம் ஒரு மாதமோ மூன்று மாதமோ செய்யலாம், தவறில்லை. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.